ஆனந்தத்தை அள்ளித்தரும் நவராத்திரி. இந்த நவராத்திரியினால தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்கமான ஒரு நேரம், தங்கமான நேரம். நீங்க மனசுல ஏதாவது ஒரு பாசிட்டிவா ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு இந்த நவராத்திரிக்குள்ள வந்தீங்கன்னா இந்த பாசிட்டிவ் கண்டிப்பா நடக்க போகுது. சவாலா சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கனவு இருக்கா? ஒரு லட்சியம் இருக்கா? ஆசை இருக்கா? என்ன இருக்கு? அது நிறைவேறும். அது நிறைவேறணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நவராத்திரியை ஆரம்பிப்போம். அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி நவராத்திரி. இந்த நவராத்திரியில 9 நாட்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 9 நாளும் 9 பொக்கிஷம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேன்மையான நிலைகளை அம்பாள் கொடுக்க போறா. முதல் 3 நாள் உங்களோடு துர்க்கை இருப்பாள். இரண்டாவது 3 நாள் மகாலட்சுமி இருப்பா. மூன்றாவது 3 நாள் சரஸ்வதி இருப்பா. இந்த 9 நாட்களும் நிச்சயமாக அம்பாள் உங்களோடு பயணம் செய்வாள். 10வது நாள் 3 சக்தியும் உங்களோடு இருப்பாள். நிதர்சனமான உண்மை. இதற்கு நாம் என்ன பண்ணணும்? நம்பிக்கையை முதல்ல வைக்கணும். நம்பிக்கை தனுசு ராசியை பொறுத்தவரை தனுசு நம்பிக்கை அப்படிங்கிறது வைக்கணும். தன் மீது நம்பிக்கை வைக்கணும். மற்றவங்க மேல நம்பிக்கை வைக்க வேணாம். என்ன ஒருத்தவன் தூக்கி விடுவான், என்ன ஒருத்தவன் ஏற்றி விடுவான், என்ன ஒருத்தவன் பார்த்துப்பான், என்ன ஒருத்தவன் வந்து கண்டுப்பான், அதெல்லாம் வேணாம். ஒரு பையில நம்மளை கண்டுக்க வேணாம், ஒரு பையில தூக்கி விட வேணாம். என்கிட்ட திறமை இருக்கு, நான் முன்னேறுவேன். என்ன என்னால் முடியுமோ அதை நான் செய்வேன். என்னைக்குமே உறக்கத்தை தள்ளி போட்டு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் தோத்ததா சரித்திரமே கிடையாது. உறக்கம் என்னைக்கு வருதோ நம்மளே நமக்கு உதவி இல்லாமல் போயிடுவோம். முதல் எதிரி நமக்கு நாம தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? ஒரு 10 நிமிஷம் தூங்கிக்கிறேங்க அப்படின்னு சில பேர் ஆசைப்படுவாங்க. முடிஞ்சு போச்சு. அவன் ஆசையை தூக்கத்தில் என்னைக்கு கொண்டு போறாங்களோ, ஆணோ பெண்ணோ, அதற்கு பிறகு அவங்களோட ஆசை நிறைவேறாது. சில பேர் இல்லீகல் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. தப்புன்னு தெரியும், ஆனாலும் அந்த தப்பு ஆசையா இந்த ஒரு தடவை மட்டும் ஒரு தப்பு பண்ணிக்கிறேன் அப்படின்வாங்க. முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு புண்ணிய காலத்தை பார்க்கவே முடியாது. அப்ப என்னதான் தப்பு பண்ணக்கூடாதா? தப்பு பண்ணக்கூடாது. தூங்கக்கூடாதா? தூங்கக்கூடாது. இப்படி சில சபதங்களை தனுசு ராசிக்காரர்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு ஒன் ஆஃப் the விஐபியாக வருவார்கள். Very important person. உங்களை காலம் நேரம் காக்க வைக்காது, உங்களுக்கான எல்லா பவரையும் கொடுக்கும். கோயிலெலாம் பார்ப்பீங்க, மண்டபங்களில் பார்ப்பீங்க, விசேஷ காலங்களில் பார்ப்பீங்க, முக்கிய இடங்களில் பார்க்கும்போது விஐபி பார்த்தீங்கன்னா போவாங்க. காரணம் என்ன? அவங்களுக்கு டைம் ரொம்ப முக்கியம். விஐபி அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்கன்னா நம்ம கேட்டக்கூடாது, அது ஒவ்வொரு விஐபியை பொறுத்து இருக்குது. ஆனால் அவங்க நிற்கக்கூடாது. நின்னா அவங்க மக்களுக்காக இருக்கிறவங்க, சேவை பண்ணக்கூடியவர்கள். அப்போ அவங்க ஒரு இடத்துக்கு காலத்துக்கு போயிட்டா அவங்க அந்த வேலைகளை செய்வாங்க. அதனால எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இதுதான் விஐபி. அதே மாதிரி தான் தனுசு ராசிக்காரர்கள். அவர்கள் விஐபியாக வரக்கூடியவர்கள். அது வருவதற்கு சில வரவுகள் வேண்டும். வரவுன்னா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? பணத்தை மட்டும் நினைக்கிறோம். பணம் மட்டுமே வரவு இல்லை, காலமும் வரவு, செயலும் வரவு, ஞானமும் வரவு, எல்லாமே வரவு. ரொம்ப சிம்பிள். ஆடை அலங்காரம்னு ஒண்ணு இருக்கு. ஆடை அலங்காரம், அணிகலன்கள், இது எல்லாமே வரவு. இப்ப வெள்ளை சட்டை போட்டு உட்கார்ந்துருக்கிறேன். இந்த வெள்ளை சட்டை போறதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா? வெள்ளை துண்டு போட்டிருப்போம், அதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா? முதல்ல துவைக்கணும், முதல்ல மெயின்டைன் பண்ணணும். வெள்ளை சட்டை போட்டுக்கிறத விட இப்போ ஒரு காஃபி குடிக்கிறோம் அப்படின்னா காஃபி கரை இங்கே விழுந்துடக்கூடாது, சாப்பிடும் போது இங்கே எதுவும் பட்டுடக்கூடாது. மெயின்டெனன்ஸ் இல்லையா? அந்த மெயின்டெனன்ஸை தனுசு என்னைக்குமே பண்ணணும். அவ்வளவுதான். உச்சத்தை தொடுவீர்கள், உலக புகழை தொடுவீர்கள். தனுசுக்கு அவ்வளவு பெரிய பாக்கியம். ஏன்னா குரு உங்களுக்கு ஆட்சி, நீங்க தான் எல்லாத்துக்கும் குரு. உங்களால நிறைய வழி நடத்தப்படுவீர்கள். அதாவது நீங்க பல பேருக்கு வழி காட்டுவீங்க. குருமார்கள் உயர்ந்த இடத்தை திடீர் லாபத்தை ஆண்டவன் கொடுப்பான். சின்ன வயசுலயே பார்த்தீங்கன்னா திக்குமுக்கு ஆடுற சந்தோஷத்தை கொடுப்பான். ஆனா கொஞ்சம் ட்ராக் மாறிடக்கூடாது, அவ்வளவுதான். கொஞ்சம் ஓவர் கான்பிடென்ட் வந்துடக்கூடாது, அங்க மிஸ்டேக் ஆயிடும், அடிச்சு காலி போயிடும், எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடும். இந்த கான்பிடென்ட் ஓகே, ஓவர் கான்பிடென்ட் வேண்டாம். இதை தனுசு கரெக்டா கேப்சர் பண்ணா உங்க வாழ்க்கையில ஃபுல் சக்சஸ். அதுக்கு இப்போ ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குற டைம். உங்களை வந்து ப்ரொடெக்டிவா, உங்களை ஒரு பாதுகாப்பா, உங்களுக்குள்ள ஒரு வளையத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம் தான் இந்த நவராத்திரி. புரட்டாசி மாதம் பெரும்பகுதி சைவ மாதம்னு பேர். சைவம் தான் சாப்பிடுவோம் புரட்டாசியில. ஏன்னா சீதோஷ நிலைகள் சாதகமா இருக்காது. அப்ப அசைவம் ரொம்ப எடுத்துக்கிட்டோம்னா உடம்புல பிரச்சனை ஏற்பட்டுடும். ஃபர்ஸ்ட் வயிறு ப்ராப்ளம் ஏற்படும், சூடு ப்ராப்ளம் ஏற்படும், தாங்காது வண்டி. சிஸ்டத்திலேயே சூடு ஏறிடுச்சுன்னா சிஸ்டம் வந்து லாக் ஆகுது இல்லை. அப்போ உடம்புல சூடு ஏறிடுச்சுன்னா உடம்பு லாக் ஆயிடுது. சிஸ்டத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்தா சரி பண்ணி கொடுத்துருவான். உடம்ப யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது? எங்கேயாவது வியாதியோட உடம்ப கொண்டு போய் யார்ட்டையாச்சும் சொல்லுங்க எனக்கு இந்த வியாதி இருக்குன்னு, கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா அப்படின்னு விடுவான்.
ஒரு மிஷினை ரிப்பேர் பார்த்து கொடுக்கறதுக்கு கூட முகம் சுளிக்காம செய்வான். ஆனா மனுஷனை வந்து உடம்பு சரியில்லைன்னு யார்ட்டையாவது சொல்லி பாருங்க, ஒரு இரும்பல் இரும்பி பாருங்க, சார் மாஸ்க் போடுங்க சார் சொல்றோமா இல்லையா? தள்ளி நில்லுங்க சார். அப்புறமா கேட்கலன்னா யோ தள்ளி நில்லையா, ஏ தள்ளி நில்லுடா. அடுத்த ஒரே ஒரு இரும்பல் தாங்க இல்லைங்களா? அவனை இருமல் வரும்னு நினைச்சிட்டு வந்தான் இல்லை, உடம்பு எந்த நேரத்தில் வேணாலும் நம்மளுடைய மாற்றத்தை கொடுக்கும். அப்ப தனுசு ராசிக்காரர்கள் ஒரு பவர் அவங்களுக்கு வேண்டும். நவராத்திரி அவர்களுக்கான நல்ல வழியை காட்டக்கூடிய நேரம். இந்த புரட்டாசி மாதம் சைவ மாதம். இந்த மாதத்துல சைவம் சாப்பிட்றோம், சீதோஷ நிலைகளை சரியா கொண்டு போறோம். அந்த நேரத்துல ஒரு வில் பவரை ஏற்படுத்திக்கிட்டோம்னா வெரி சக்சஸ் பண்றதுக்கு ஈஸி வே, அவ்வளவுதான். ரொம்ப சொல்லப்போனா நீங்க யாராக எந்த நாட்டில் வேணாலும் இருக்கலாம், நீங்க சக்சஸ் பண்றதுக்கு இது ஒரு ஈஸி வே. உங்களுடைய வழியை ஈஸியாக தேர்ந்தெடுக்க முடியும். இந்த நேரத்தில் அம்பாளை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. அக்டோபர் 3ஆம் தேதி நவராத்திரி. இந்த நவராத்திரி 9 நாட்களும் உங்க வீட்டுல துர்க்கை வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. துர்க்கை அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு 9 நாளும் நீங்க செய்யணும். சில பேர் 3 நாள் சொல்லுவோம் ஒவ்வொரு ராசிக்கு. உங்களுக்கு 9 நாளுமே நீங்க துர்க்கையை வழிபாடு பண்ணணும், 9 நாளும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும், 9 நாளும் சரஸ்வதி வழிபாடு பண்ணணும். காலையில 3 சுவாமியுடைய காயத்ரி மந்திரம், கார்த்தியாயனாய் வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதகாத் துர்க்க, மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதகாத் லக்ஷ்மி. ரெண்டாவது. மூணாவது வாக்தேவி ச வித்மகே பிரம்ம பத்னி ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதகாத். இந்த 3 காயத்ரி மந்திரத்தை கார்த்தால 108 தடவை, சாயர்ச்ச 108 தடவை சொல்லுங்க. நிச்சயமா சொல்றேன், ஒரு will power கிடைக்கும். சாயரட்ச நீங்க 9 நாளும் ஒரு குத்து விளக்கு பூஜை அவசியம். 9 நாளும் பசு நெய் விட்டு பஞ்சு திரியில குத்து விளக்கேற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு தாழம்பு குங்குமத்தில் இந்த 3 சக்திகளுக்கு அஷ்டோத்தரம் சொல்லி இல்லை போற்றி சொல்லி வழிபாடு பண்ணுங்க. தூப தீபம் நிவேதியம்லாம் பண்ணி சக்கரை பொங்கல், காரவடிசல் போன்ற நிவேதியங்களை செய்து கடலை நிவேதியம் பண்ணி 4 பேருக்கு கொடுங்க. டெய்லி ஒரு சுமங்கலியை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த சுமங்கலிகளுக்கு ஒரு குங்குமமாவது கொடுத்து அனுப்புங்க. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க, இந்த மந்திரங்களை தொடர்ந்து சொல்லுங்க. கண்டிப்பா தனுசு ராசிக்கு நவசக்தி நவகிரகத்துல இந்த நவராத்திரி தினத்துல இந்த நவகிரகங்கள் கட்டுப்படும். கண்டிப்பா 3 சக்திகளும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார்கள். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதை நினைப்போம், நல்லது செய்வோம், நம்பிக்கையோடு இருங்கள் தனுசு ராசிக்காரர்களே. நவராத்திரி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன்.